இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இது சாதத்து கூட கலந்து சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் இட்லி தோசைக்கும் இது போல் செய்து கொடுக்கலாம். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இது போல் செய்து கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிய விட்டுக்கணும். இப்போ வெந்தயம் பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வாசனை பிடிக்காதவங்க சேர்க்க தேவையில்லை. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இது முழுமையாக வதங்கி வர தேவையில்லை, பாதி அளவு வதங்கி வந்தாலே போதும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் தோல் சீவிட்டு இது போல் கட் பண்ணிக்கோங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். 4-5 பூண்டு பல்லும் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடணும். நம்ம வதக்கி வச்சதை நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட அரை மூடி தேங்காவை இது போல் பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் சோம்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்தது அப்படியே இருக்கட்டும். இப்போது கத்திரிக்காவை நம்ம வதக்கிக்கணும். கத்திரிக்காய் முழுசாக இருக்கிற மாதிரி இது போல் நாலாக கீரல் போட்டுக்கோங்க. நல்லா தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து வந்துடும். அது வரைக்கும் இதை கலந்து விட்டுக்கோங்க. இது எண்ணெய் தெறிக்கிறதுனால மூடி போட்டு மூடி அப்பப்போ திறந்து பார்த்து கலந்து விட்டுக்கணும். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இது போல் திருப்பி விட்டுக்கோங்க.
இப்போது கத்திரிக்காய் எல்லாமே வெந்து வந்துருச்சு. இதை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இதே எண்ணெயிலேயே நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே சீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கணும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் 10 சின்ன வெங்காயத்தை நல்லா இது போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடணும். இப்போது இதில் புளித்தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை கொதிக்க வச்சுக்கணும். மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போது 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கணும். இடையிடையே திறந்து பார்த்து ஒரு முறை கலந்து விட்டுறணும். இது ஓரங்களில் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இப்போது நம்மளோட சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயாராகிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை தூவி விட்டுட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்லா கம கமன்னு வாசனையோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயாராகிடுச்சு. இது போல் செய்து கொடுத்தா வீட்டில் உள்ள எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.